Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டுக்கான சிக்ஸ் எயிட்க்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதோட ஷெட்யூல் பிடிஎஃப் நம்மளோட டெலகிராம் சேனலில் இருக்கும். என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? So T N U S R B S I free test batch தான் இது. ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து பொது தமிழ் எட்டாம் தேர்வு. ஓகேங்களா? தமிழ் ஏழாம் வகுப்பு முழுவதும் இதில் வந்து தேர்வு நடைபெறும். முதல் கூற்று பாருங்கள். பாவணன் கூற்றுகளில் எந்த கூற்று சரி? ஃபர்ஸ்ட் கூற்று, சிறுகதை, கவிதை, புதினம் என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதி வருகிறார். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பயணம் எனும் நூலில் பிரயாணம் எனும் சிறுகதை இடம்பெற்றுள்ளது. இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர், கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்ன்றது மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் கூற்று வந்து சிறுகதை, கவிதை, கட்டுரைன்னு வரணும், இது தவறு. அதே மாதிரி இதில் பயணம்ன்ற நூல் வரக்கூடாது. பிரயாணம்ன்ற நூலில் பயணம் எனும் சிறுகதைன்னு வரணும், மாற்றிருக்கு. ஸோ இது தவறு. மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகர்க்கு என்ற பாடலடியின் ஆசிரியர். ஆன்சர் முன்றுறை அரையனார். மாரி ஒன்று அப்படின்னா மழை ஒன்று இன்றி வறந்திருந்த காலத்துலேயும் பாரி மலமகள், மடமகள்னா இளமகள், பாரியோட இடம் இளமகள் என்ன பண்ணுவாங்களா வர்றவங்களுக்கு பொன்னை உலையிலிட்டு சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது மூலமாக ஒன்றிரா முன்றிலோ இல் அப்படின்ற பழமொழியை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பெருவாயன் அப்படின்றவங்க ஆசாரக்கோவை என்னும் நூலின் ஆசிரியர். ஔவையார் வந்து மூதுரை, அதுக்கப்புறம் நல்வழி, கொன்றைவேந்தன் நூலோட ஆசிரியர். வன்னி வாணிதாசன் அப்படின்றவங்களை பொறுத்த வரைக்கும் அரங்கசாமி என்கிற எத்திராசலுன்றது இயற்பெயர். பொறுத்துக. இது வீடியோ பாஸ் பண்ணி வச்சு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். தன் பொருணை என்பது தாமிரபரணியை குறிக்கும். மூன்று. அக்கசாலை என்பது பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். மூன்று ஒன்று. கொற்கை என்பது முத்து குளித்தலுக்கு ஃபேமஸ் ஆனது. ஸோ நான்கு. திரிகூடமலைன்றது தாமிரபரணிக்கு பொருத்தமானது. எனவே இரண்டு. மூன்று ஒன்று நான்கு இரண்டு என வரும். அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது உருவக அணி. ஆன்சர் இரண்டு மட்டும் சரி. முதல் இதுக்கு வந்து நமக்கு ஏகதேச உருவக அணின்னு வந்திருக்கணும். இங்கே கூற்று தவறாக இருக்கு. இரண்டாவது கூற்று. அடுத்தது, காயிதே மில்லத் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஆண்டுகள் என்ன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார். உங்களுக்கான கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் தேசிய கொடி ஏற்றிய போது நமது தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தவர் யார்? பொறுத்துக.
இதுவும் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். நேர்மைன்றது இன்டெகிரிட்டி, இது கரெக்டாக தான் இருக்குது. வானியல்ன்றது அஸ்ட்ரானமி, இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. கண்ணியம்ன்றது டிக்னிட்டி, உபதேசம்ன்றது ப்ரீச்சிங், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அன்றைக்கு தான் அம்மா காக்காவிற்கு தெரியும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சே பிருந்தா அவர்கள். கண்ணதாசன் சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். பின்வருவனவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற புலமொழிக்கு ஏற்ப முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் முடியரசன். மணக்குடி வாங்கும் திருமணங்களை கலந்து கொண்ட மாட்டேன் என சொன்னவர் கர்ம வீரர். ஆன்சர் அனைத்தும் தவறு. முதல்ல இருக்கக்கூடியதுக்கு காயிதே மில்லத் வரணும், இரண்டாவது இருக்கிறதுக்கும் காயிதே மில்லத் அவர்கள் வரணும். ஓகேங்களா? ஸோ அந்த பாடல்லேருந்து எடுத்துக்கொடுக்கப்பட்டதான் வந்து இது. ஓகேங்களா? முடியரசன் அப்படின்றவரோட இயற்பெயர் துரைராசு. கர்ம வீரர் காமராசரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரைக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்திருப்பார். ஒன்பதாவது கேள்வி, வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நாற்று நடுதல் மூணாவது, நீர் பாய்ச்சுதல் நான்கு, கதிர் அறுத்தல் இரண்டு, களை பறித்தல் ஒன்று, மூன்று நான்கு இரண்டு ஒன்று. இதுவும் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். பந்தல், கடைப்போலி, மைஞ்சுன்றது மஞ்சுன்னு வந்திருக்கணும், அப்போ அது முதல் போலி. அஞ்சுன்றது எழுத்துக்கள் எல்லாமே மாறி இருக்கு, ஐந்துன்னு வந்திருக்கணும், அஞ்சுன்னு வந்திருக்கு. ஸோ இது டோட்டலாக தப்பாக இருக்குது. அப்போ இது முற்று போலி. அப்போ ஆன்சர் இரண்டுன்னு வரணும். அரையருக்கு ஆ ரா மட்டும்தான் வரணும், ரைன்றது இடையில இருக்கிறது தப்பாக இருக்குது. எது தப்பாக இருக்கோ அதுதான் தப்பாக இருக்கிறத பொறுத்து பிரிப்பாங்க. அப்போ இடைப்போலி. அப்போ ஆன்சர் இதுக்கு மூன்று நான்கு ஒன்று இரண்டு மூணுன்னு வரணும். அடுத்தது கடற்கரையினிலே என்னும் நூலின் ஆசிரியர். ஆன்சர் சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. கவிமணி என அழைக்கப்படுபவர் தேசிக விநாயகனார். கவிஞாயிறு தாராபாரதி அவர்கள். இப்போ உங்களுக்கான கேள்வி, கவிஞர் ரேரு என அழைக்கப்படுபவர் யாருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு எந்த மாதம் இவ்வுலக வாழ்வை விட்டு மை மனதில் நீங்கி இடம்பெற்றார், மனதில் நீங்கா இடம்பெற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள். பிப்ரவரி மாதம் ஈர நாளாக கொண்டாடுவோம். பிப்ரவரி இரண்டை உலக ஈர நாள்னு கொண்டாடுவோம். செப்டம்பர் பதினாலு உலக ஓசோன் தினமாக கொண்டாடப்படுகிறது. நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினமாக கொண்டாடுவோம். பாஞ்சைவளம் என்னும் நம் பாடப்பகுதி நான் வானமாமலை தொகுத்து வெளியிட்டுள்ள எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடல் என்னும் பாடலிருந்து எடுத்து தரப்பட்டிருக்கு. ஒருவர் வாழும் நெறியாது என வள்ளுவர் கூறுகிறார்.
ஆன்சர் ஒருவர் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாத குணம்தான் ஒருவர் வாழும் நெறி என வள்ளுவர் கருதுகிறார். எந்த வனவிலங்கு ஆர்வலர் இந்திய வனமகனின் காட்டை பற்றி கேள்விப்பட்டு அதனை பார்வையிடச் சென்றார்? ஆன்சர் ஜிட்டுகலிட்டா. அடுத்த கேள்வி பதினாறு. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் யானைக்கு மட்டும் தந்தம் உண்டு, ஆசிய யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. ஆன்சர் இரண்டும் தவறு. ஆப்பிரிக்க யானைகளில் தான் இரண்டுக்கும் தந்தம் இருக்கும், ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு மட்டும் தந்தம் இருக்கும். லிங்குவிஸ்டிக்ஸ் கலைச்சொல் தருக. ஆன்சர் மொழியியல், லாங்குவேஜ் அப்படின்ற மாதிரி, லாங்குவேஜ் லிங்குவேஜ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. பொருந்தாததை கண்டுபிடி. படித்தல் விகுதி பெற்ற தொழிற்பெயர், பிடி முதல்நிலை தொழிற்பெயர், நடு முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் நடு முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் அப்படின்றது எப்பயுமே குறில் நெடிலாக மாறி இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கிறது தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா விடு அப்படின்னு சொல்கிறத வீடு அப்படின்னு சொல்லி மாற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறது தான். ஓகேங்களா? விகுதி பெற்றது அப்படின்றது தல் விகுதி வந்திருக்கணும். முதல்நிலைன்றது இந்த வார்த்தையிலிருந்து தான் அந்த தள்ளு சேர்ந்தா விகுதி பெற்றது வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி. அடுத்தது கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் நாற்பத்தொன்பது சிற்ப தொகுதிகள் வந்து எங்கே இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சிற்பக்கலைக்கூடம் பூம்புகார். இதில் வந்து வள்ளுவர் கோட்டம் எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் தமிழ் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது, உலக தமிழ்ச்சங்கம் எங்கே இருக்குது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வள்ளுவர் கோட்டம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கி எழுபத்தி ஆறில் பணியை முடிச்சிருப்பாங்க. புகைப்பட ஓவியங்களை பஜார் பெயிண்டிங் எனவும் அழைப்பர். கூற்று தவறு. ஓகேங்களா? ஸோ நாட்கட்டி ஓவியம் தான் நம்ம பஜார் பெயிண்டிங்னு சொல்வோம். இவற்றுள் பொருந்தாதது எது? திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சித்திரமடல், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது மூன்றுமே யாருடைய நூல்கள்னு பார்த்தோம் அப்படின்னா காளமேக புலவர் அவர்களுடைய நூல். ஓகேங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா காளமேகம், மேகம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகம் வந்தால் என்னது? மழை வரும். ஓகேங்களா? மழை வர டைமில் தான் உலா போகணும்னு தோணும். ஓகேங்களா? டூர் போகணும்னு தோணும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. சரஸ்வதி மாலை, மாலை நேரத்தில் தான் அதிகமாக மேகத்துலேருந்து மழை பொழியும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? சித்திரை மாதம் வந்து என்ன பண்ணுவோம், அப்படியே மழை காற்றெல்லாம் அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெயில் காலத்துக்கு அந்த அனல் காற்றுலாம் வரும், அனல் மழை வரும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது நே என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழியை கண்டுபிடி. அதாவது அதோட பொருள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓர் எழுத்து ஒரு மொழியை பொறுத்த வரைக்கும் புக்கில் கதையும் படித்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு இது கொடுத்துருப்பாங்க, அதில் கதையும் படித்து வச்சுக்கோங்க. நே என்னும் அந்த ஓர் எழுத்து ஒரு மொழியோடது என்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். ஆன்சர் அன்பு, நேசம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு தான் இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. நேசம் அப்படின்னா அன்பு. விச்சை மற்ற அல்ல பிற என்பதில் விச்சை என்பதன் பொருள். ஆன்சர் கல்வி.
அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். இவர் எண்பத்தைந்து நாளில் உலகத்தை சுற்றி என்னும் புதினத்தை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஏன்னா எண்பது நாளில் உலகை சுற்றின்னு தான் அவர் எழுதியிருப்பார். இங்கே எண்பத்தைந்து நாளில் இருக்கு, இது தவறானது. அடுத்த கேள்வி, களஞ்சை கம்மியர் வருகவென கூவை இந்த அடிகளுடைய எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் மணிமேகலை. களஞ்சை அப்படின்னா களம்னா கப்பல், கப்பலை செய்கின்றவர்களை கம்மியர் என அழைத்தனர். ஓகேங்களா? ஸோ அதை தான் இந்த அடிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? ஓகே, இந்த தேர்வு எழுதினா அனைவருக்கும் ஆல் the best. தொடர்ந்து உங்களுடைய மெயின் தேர்வுக்கு தயாராகுங்க. எங்கள் டீம் சார்பாக மெயின் தேர்வுக்கான வாழ்த்துக்கள். இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, வித் உங்களோட நேம் என்ன, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் நிறைய வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Group two and group two ஏக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் நம்மளோட சேனலில் ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணிடுங்க. ஒன் ஜூலை தான் லாஸ்ட் டேட். ஓகேங்களா? ஸோ இல்லை பாலிட்டி அண்ட் ஜாகிரஃபி மட்டும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா polity test batch and geography test batch ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி ஒரே டெஸ்ட் பேட்சாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஃபைவ் ஜூலை. அதுக்குள்ளே வந்து அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி தொடர்ந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளோட இதில் நிறைய டெஸ்ட் பேட்ச் அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துட்டுருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போர்ஷன்ஸை கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.